சும்மா சும்மா புள்ளையவே நோண்டுறது இவனா? எதுக்குடி சும்மா அவளையே
பாருங்க, எந்திரிச்சு போற ஆண்டி.
அவளை சும்மா நோண்டாத சரியா? அவ குட்டு பத்தி உனக்கு தெரியல. அவ யாருன்னு தெரியுமா? மகேஷ் அவ. அலாசுமா துணி
கொடுங்க, அலாசி அப்படியே காய போட்டுருவா.
அதான் துணி அலாசுமா. மூஞ்சி தேக்குதா?
அலாசாலா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
அவ எதுக்கு அலாசன? அவ எதுக்கு அலாசன? நீ போய் அலாசுன்னு சொல்லிட்டாரு. இங்க வாமா, இங்க வாமா நீ. இந்தா இந்தாம்மா, இங்க வாமா நீ. அவ எதுக்கு அலாசன? அவ யாரு? என் புள்ள இல்ல அது. அலாசுரியம்மா, அலாசுரியம்மா, இந்தா அலாசுரியா?
ம், கொடுங்க, காய போடுவா.
ஆ இங்க எப்படி விசிறி? இந்தா இந்தா விசிறு. இந்தா விசிறி. மூஞ்சி பாரு. விசிறு வளமா விசிறு. ஒண்ணு விசிறு. ஐயா தொண்டு, ஐயா தொண்டு துண்டு போ. ஆய வச்சு கவுத்து அவ்வளோ அடிக்கும். அம்மா காய் போட்டு போ. அம்மா காய் போட்டாரா? தங்க பிள்ளை நல்லா எடுக்கக்கூடாது போங்க. விளையாடு உனக்கு ஆள் இல்லை. ம் சத்துக்கெல்லாம் பட்னி போட்டுக்கிட்டாரா? மேட்டை குடு, என் மேட்டை கொடு, மேட்டை கொடு, அடிச்சு போடுவோம். மேட்டை கொண்டா கொண்டா, கசக்கிட்டு போலா. சொல் பேச்சே கேட்கறது இல்லை. எப்போ பாப்பா காய் போடுவ?
போடணும் ஆண்டி.
ஏய் மேட்டை கொண்டா, என் மேட்டை கொண்டா, என் மேட்டை கொண்டாலா கசக்கிட்டு ஓடிடலாம். அலா சத்தியமா உன்னால முடியலல எனக்கு, வந்துரு. கொண்டாம்மா மேட்டை கொண்டாம்மா தங்க புள்ள.
இது என்ன டான்ஸ் இது? ம் ஆவுனா வாயில் வச்சுட்டு ஆடுறது, இதெல்லாம் ஒரு டான்ஸ். ஆமாம், மூஞ்ச பாரு மூஞ்ச. இப்படி மேட்டை கொண்டா. எப்படி ஆடுவா அம்மா? எப்படி ஆடுவா? எப்படி ஆடுறது? ஆடி காட்டியது எப்படிம்மா மேட்டு வச்சுட்டு ஆடுறது என் புள்ள? எப்படி? இப்படி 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 மேட்டடு மேட்டு எடு, மேட்டு மேட்டு எடுத்து ஆடு. ஆ இது ஒரு டான்ஸு, இதை பார்க்க வேறு நான் ஆடு. பாப்பா மேட்டு எடு கசக்கலாம்.
தனியான தூங்குறது இப்ப வந்து ஆடுறது.
ஆமாம், நாங்கள்லாம் அப்படிதான். எட்டு மணி வரைக்கும் தூங்குவோம், சோத்து டைமுக்கு எந்திரிச்சிடுவோம். ம் ஒரு நாலு கற்று கத்துவோம், அப்புறம் பசி எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவோம். இல்லாலு நாங்களாம் அப்படிதான். ஏ வாடி போதும்.